ஹாய் ஹலோ சிஸ்டர் வேஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த கொஞ்ச நாளாகவும் மைவித்ரியை பற்றி பாசிட்டிவாக தான் வந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் என்ன கடைசியில் நிறைய பேர் பாசிட்டிவாக சொன்னாலும் கடைசியில் என்ன சொல்கிறாங்க, பணம் வராது, எதுக்கு வெயிட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. சரி பரவாயில்ல, சொல்கிறவங்க சொல்லிகிட்டே இருக்கட்டும், நாம் உழைச்ச காசு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் எத்தனை நாள் எத்தனை மாதத்துல வரும்னு தான் தெரியாது. இருந்தாலும் கொஞ்சம் இவ்வளோ தூரம் பொறுமையாக வெயிட் பண்ணியாச்சு, இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்க்கலாமே. ஒரு சிலர் வந்து டக்கு டக்குன்னு ப்ராசஸ் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றாங்க. ஒரு சிலர் மார்ச்சில் வருன்றாங்க, ஒரு சிலர் நான் 6 மாதம் கூட ஆகலான்றாங்க. அப்படி சொல்கிறப்ப தான் நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இன்னமும் வந்து எப்படா வரும் அப்படின்னு. ஒரு சிலர் வந்து கேட்குற கொஷின்லாம் நம்மளை திட்டுறது வந்து கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா ஏம்மா இதை இன்னும் நம்பிக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, அவங்க தான் எப்பயோ ஏமாற்றிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நான் வந்து அவங்க வந்து சொல்கிறத சொல்லட்டும், ஏன்னா அவங்களோட ஒப்பீனியன் அது. நம்மளுக்கு வந்து இப்போ நம்ம இனி பணம் போட போகிறதோ இல்லை பணம் எடுக்க போகிறதோ அது வந்து அடுத்த கட்ட விஷயந்தான். அதுக்காக வந்து நான் உழைக்காமலோ இல்லை உட்காந்து சாப்பிடணும்னு நினைக்கல. அடுத்து வந்து என்னோடய வேலை எதுவோ அதை நான் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். இப்போ வந்து சொல்லப்போனால் வந்து அடுத்து நான் என்னோடய குழந்தைகள பார்க்கணும், கடையை பார்க்கணும். ஸோ அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் மெயினாக இதில் வந்து நான் எதுக்காக இந்த பணம் வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கைனா, எங்கள் வீட்டுக்காரரை வந்து சமாதானப்படுத்தி ஆகணும். அவர் தான் ரொம்ப அடிபட்டிருக்காரு, அந்த அளவில் மனசளவில் கஷ்டப்படுறாரு. அதனால தான் நான் வந்து என்னோடய நம்பிக்கையை விட்டேன்னா அவரை வந்து அவருமே அப்புறம் நம்பிக்கை இல்லாமல் ரொம்ப ஒரு மாதிரி வெக்ஸ் ஆயிடுவார்ன்றக்காண்டி தான் நான் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இருக்கேன். வரும் அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன நம்பிக்கை இருக்குது. ஆனால் எத்தனை மாதத்துலன்னு தெரில. ஆனால் என்னோடய வேலைகளை நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கேன், ரெகுலராக போட்டுட்டு தான் இருக்கேன். ஸ்டடி ஓரியன்டாகவும் போடுறேன், என்னோடய விளாக் ஓரியன்டாகவும் போட்டுட்டு தான் இருக்கேன். கண்டிப்பாக நான் போடுற ஒரு சில வீடியோக்கள் வந்து பிரயோஜனமாக யூஸாக இருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இல்லைம்மா இந்த மாதிரி யூஸ் பண்ணாத, ஏன்னா நான் வந்து பிஎஸ்சி பிஎட் முடித்த உடனேவும் ஒரு ப்ரைவேட் ஸ்கூலுக்கு சின்ன சின்ன ஸ்கூலுக்கு நான் வேலைக்கு போயிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து ஃபேமிலி சுச்சுவேஷனால் என்னால் ஜாப் போக முடியல இப்போ வரைக்கும். இத்தனைக்கும் பத்தா வரைக்கும் நான் சிஎஸ் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்துட்டேனே தவிர அதுக்கான எக்ஸாமும் இப்போ வரைக்கும் வைக்கல. போராட்டம் போய்கிட்டே இருக்கே தவிர அதுக்கான ஒரு சொல்யூஷன் கிடைக்கல. எதை எடுத்தாலும் வாழ்க்கையில் ஒரு போராட்டமும் ஒரு ஏமாற்றமுமே போய்கிட்டு இருக்குது. அது ஏன்னு தெரியலை இப்போ வரைக்கும். இப்போ கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்த ஆசையாக வந்து ஒரு டீச்சர் ஒர்க் போகலாம் அப்படின்னு எடுத்தது வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த இதுமேவும் பிஎஸ்சி பிஎட் குவாலிஃபிகேஷன் வந்து நம்ம வந்து 10th வரைக்கும் தான் எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி, சாரி 8th வரைக்கும் எடுக்கலாம். அது சிஎஸ்ன்றதுனால நம்ம வந்து அது சிஏ ப்ரைவேட் ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ண முடியும். 11th 12த்துக்கு வந்து எம்எஸ்சி முடிச்சிருக்கேன்ட்டாங்க. எம்எஸ்சி போட்டேன். கோவிட் டயத்தில் அதுவுமே எனக்கு வந்து அட்டன் பண்ண எக்ஸாம் கண்டினியூ பண்ண முடியாமல் போச்சு. மறுபடியும் ஃபீஸ் கட்டி மறுபடியும் திருப்பி எழுதுகிற அளவுக்கு ஃபெசிலிட்டி இல்லைன்றனால அதை அப்படியே டிஸ்கண்டினியூ பண்ணிட்டேன். சரி குழந்தைங்கள வச்சுட்டு ப்ரைவேட் ஸ்கூலுக்கு போனாலும் நம்மளுக்கு செட் ஆகாது, சேலரி அந்தளவுக்கு கட்டுப்படி ஆகாது அப்படின்ட்டு சரி பார்க்கலாம் அப்படின்ட்டு இந்த கடையவாது எங்கள் வீட்டுக்காரர் வெளியே வேலைக்கு போகிற கடையை பார்த்துக்கோன்னாங்க. இந்த கோவிடுக்கு அப்புறம் அந்த கடையுமே சரியாக ரன் ஆகலை. அதனால் அவங்க வெளியே வேலைக்கு போயிட்டாங்க. ஸோ எத்தனை பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுறது, மறுபடியும் மறுபடியும் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கே தவிர ஒரு சொல்யூஷன் கிடைக்க மாட்டேங்குது. சரி, இந்த யூடியூப்பில் ஏதாவது நம்மளுக்கு இன்கம் வரும் அப்படின்னு பார்த்தா இதுவுமே நம்மளுக்கு பிரச்சனையாக தான் கொண்டு வருது. நிறைய இஷ்யூ சந்தித்து பரவாயில்ல, இருந்தாலும் எப்படியா மேலே வந்துடுவோம் அப்படின்ட்டு ஏதோ ஒன்றை வந்து தெரிஞ்சதை வந்து நானும் யூடியூப்பில் போட்டுகிட்டே வரேன். பார்ப்போம். எல்லா பிரச்சனையிலையும் நான் இதே சொல்கிறேனே, எல்லா பிரச்சனைகள் வந்தாலும் அதை எப்படினாலுமே வந்து ஃபேஸ் பண்ணி கொண்டு வரணும். கண்டிப்பாக அதுக்காண்டி துவண்டு போயிடக்கூடாது. கண்டிப்பாக வருவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இது மாதிரி முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நம்ம நினச்சது நடக்கும். Thanks to all brothers and sisters.